My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு கழுத்து ப்ளவுஸுக்கு thread piping வந்து எப்படி தைக்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த thread piping வந்து வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று லெஃப்ட் சைடு ரைட் சைடு இந்த சிங்கிள் ஃபுட் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக தைக்கக்கூடிய ஃபுட்லேயே வந்து பார்த்திங்கன்னா thread piping வந்து நம்ம வந்து தைச்சி காட்ட போகிறோம். நல்லா க்ளோஸ் அப்பில் காட்டுறேன், நல்லா கவனிச்சிங்கன்னா சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா அதிலே நம்மளால் வந்து தைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் வந்து கழுத்து மட்டும் நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணல. இப்போ கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். அதாவது ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அகலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் கொடுத்து அந்த லைனிங் துணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். ஜாயிண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஜாயிண்ட் வந்து இருக்குது. அதாவது துணி வந்து ரொம்ப சிக்கனமாக இருந்ததுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வந்து போடுற மாதிரி வந்து வந்தது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத்தில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். இந்த thread piping வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடையில் கேட்டிங்கனாவே வந்து கொடுப்பாங்க. thread பைப்பிங்காகவே பார்த்திங்கன்னா அந்த thread வந்து தனியாக நமக்கு வந்து சேல் பண்ணுறாங்க, நூல் கடையிலே நமக்கு வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த thread piping வந்து பார்த்திங்கன்னா காட்டன் துணியில் வைங்க. நல்லா ஸ்டிப்பாக இருக்கக்கூடிய துணியில் வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் பீஸில் மேல் பக்கம் ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா thread வச்சு நான் வந்து மடிக்கிறேன். மேல் பக்கம் ஒரு கால் இன்ச்சு தான். அதே பார்த்திங்கன்னா கீழ் பக்கமும் ஒரு கால் இன்ச்சு, அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து துணி இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மடித்து தையல் வந்து போடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு தான் நான் வந்து மடிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓரமாக வந்து தையல் வந்து போடணும். இந்த தையல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊசிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேப் ஒன்று இருக்கும். அந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த thread உக்காடுற மாதிரி நம்ம வந்து வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடணும். thread வந்து வச்சு காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். அதாவது ஊசி இறங்கும் போது ஊசிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஒன்று இருக்கும். ஏன்னா இந்த த்ரெட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சன்னமாக தான் இருக்குது. கரெக்டாக அந்த thread அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த கேப் கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டர் பாயிண்டில் கரெக்டாக ஊசி இறங்குச்சுன்னா கரெக்டாக வந்து கேப் வந்து இருக்கும். அந்த கேப்பில் தான் கரெக்டாக நம்ம வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். அந்த மாதிரி தையல் போட்டோம்னா கரெக்டாக நமக்கு வந்து வரும். கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து பார்த்து கரெக்டாக வந்து விடணும். ஊசி வந்து பார்த்திங்கன்னா thread மேலே இறங்குச்சுன்னா கண்டிப்பாக ஊசி வந்து உடஞ்சிரும். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிங்கன்னா அந்த thread ஓரத்தில் கரெக்டாக உட்காந்துக்கிச்சுன்னா கடைசி வரைக்கும் அதே மாதிரி நமக்கு வந்து வரும். நம்ம கையை ஆட்டி ஆட்டி போட்டோம்னா கண்டிப்பாக thread வந்து பார்த்திங்கன்னா ஊசி வந்து இறங்கிடும் thread மேலே. நான் வந்து பாருங்கள் தையல் வந்து போட்டு காட்டுறேன், நல்லா க்ளோஸ் அப்லேயும் காட்டுறேன். கரெக்டாக அந்த சின்ன கேப் தான், அந்த சின்ன கேப்பில் அந்த thread வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டு வரேன். பாருங்கள் ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா அழகாக வந்து ஃபினிஷிங் வந்து வரும். அந்த சின்ன thread மட்டும்தான் இதில் வந்து போகும். இதை விட கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தால் கண்டிப்பாக வந்து தையல் வந்து போட முடியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபுட் தான் வாங்கி நீங்கள் வந்து தையல் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பெரும்பாலும் thread piping வர்றது பார்த்திங்கன்னா இந்த thread மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரமாக வந்து தையல் நான் வந்து போட்டிருக்கேன். நல்லா வேகமாக தான் தையல் போட்டேன். தையல் போட்டாலும் நல்லா ஃபினிஷிங் வந்து நல்லா அழகாக வரும். கால் இன்ச்சு தான் பார்த்திங்கன்னா மேல் பக்கம் நான் வந்து மடிச்சிருக்கிறேன்.
இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வந்து தையல் வந்து த்ரெட்டு வச்சு தையல் போட்டோமோ சேம் அதே மாதிரி வந்து நம்ம கழுத்துக்கும் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். இப்போ கழுத்தோட மேல் பக்கம், ப்ளவுஸோட மேல் பக்கம் கழுத்து ஓரம் பாருங்கள், அதாவது அந்த கால் இன்ச்சு மடித்தது அடியில் போகிற மாதிரி கரெக்டாக நம்ம வந்து அப்படியே மேல் பக்கம் வந்து வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து பிடிச்சி தைப்போமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த மார்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த thread piping தையல் போட்டோம்னா அந்த தையல் வந்து கரெக்டாக வந்து உக்காரணும். எந்த அளவுக்கு பிடிச்சி தைக்கிறோமோ அந்த பிடிச்சி தைக்கக்கூடிய மார்க்கில் நம்ம த்ரெட்டுக்கு போட்ட தையல் வந்து கரெக்டாக வந்து உக்கார மாதிரி நம்ம வந்து வச்சு தையல் போடணும். அப்படி இல்லைன்னா கழுத்து ஓரமே ஒரு கால் இன்ச்சுக்கு சுற்றிலும் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த மார்க்லேயே வச்சு நம்ம வந்து தையல் போட்டாலும் கரெக்டாக வந்து இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சு நான் வந்து தையல் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சு தையல் போட்டுக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவில் இந்த ரவுண்ட் ஷேப் எப்படி இருக்குதோ அதேமாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடணும். இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவில் நேராக இழுத்து பிடிச்சி தையல் போட்டிங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்து திரும்ப திரும்பாது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் ரவுண்டு எப்படி இருக்குதோ அதேமாதிரி வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடணும். நீங்கள் thread piping கொடுத்தாலும் சரி, இல்லை வெறும் பைப்பிங் கொடுத்தாலும் சரி, இந்த ரவுண்ட் ஷேப் வர தாவலை மட்டும் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் இருக்கிற மாதிரியே வச்சு தையல் வந்து போடணும். அதே மாதிரி தையல் போடுறதும் கரெக்டாக ஒரே மாதிரி பெண்டு இல்லாமல் கரெக்டாக வச்சு நம்ம வந்து தையல் போடணும். ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு தைக்கிறதுக்கு இது சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும். பழகிட்டிங்கன்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி thread piping வச்சு தையல் போட்டு அதை வந்து ஃபினிஷிங் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து ரொம்ப மோட்டாவாக போகும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தையலும் வந்து எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். இது அப்படி கிடையாது. ஒரே ஒரு தையல் வந்து ப்ளவுஸ் மேலே வச்சு தையல் போட்டு உள் பக்கம் அப்படியே மடித்து தையல் போட்டாங்கன்னா போதும். thread piping வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு வந்துடும். ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கும். என்ன ஒன்று, நம்ம பைப்பிங் வந்து என்ன கலர் கொடுக்குறோமோ அது பார்த்திங்கன்னா உள்பக்கம் நமக்கு வந்து தெரியும். உள்பக்கம் இருக்கிறது ப்ளவுஸ் போடும்போது நமக்கு மேல் பக்கம் வந்து தெரியாது. இந்த பைப்பிங் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் கலருக்கே உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் வந்து கொடுத்து கிராஸ் பீஸ் வந்து நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேலை. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ஃபுல்லாக வச்சு நான் வந்து தையல் வந்து போட்டுட்டேன். இப்போ இந்த தையல் போட்டதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிட்ட வந்து காட்டுறேன். உள்பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பிடிச்சி தைக்கக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரே அளவுக்கு நம்ம வந்து வச்சு வந்து தையல் வந்து போட்டுருக்குறோம். மேல் பக்கம் உள் பக்கம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து பாருங்கள். இந்த ஃபினிஷிங் வந்து இருந்தாவே போதும். அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக மடித்து நம்ம வந்து தையல் போட்டோம்னாவே thread piping வந்து ரெடியாகும். ரெண்டே தையல் போட்டால் போதும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து thread piping வந்து தைச்சி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் மெத்தேடு தான். இப்போது அந்த மேல் பக்கம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கிராஸ் பீஸ்ன்றதுனால நம்ம வச்சு தையல் போட்டது ஒரு தாள் மிச்சமாக இருக்கும், கம்மியாக இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்ட பிறகு கழுத்தில் வச்சு தையல் போட்ட பிறகு மிச்சம் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சு நம்ம வந்து ஒரே அளவுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு அந்த கால் இன்ச்சு அப்படியே நம்ம வந்து மடிக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து அந்த மடிப்பு வந்து கரெக்டாக வரும். இப்போ அந்த கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா மடித்து காட்டுறேன். அதாவது கால் இன்ச்சு மடித்து அப்படியே வந்து திரும்ப இன்னொரு மடிப்பு மடிச்சிங்கன்னா ரெண்டு மடிப்பு மடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு மடிச்சிங்கன்னா பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேல் பக்கம் வந்துடும். இப்போ மேல் பக்கம் அப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், பைப்பிங் வந்து அழகாக நமக்கு வந்து ஓட்டில் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சேம் கலர்ன்றதுனால நமக்கு வந்து பைப்பிங் வந்து தெரியல. இதே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதுவும் சேம் இதே மெத்தேடு தான். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆப்போசிட் கலர் கொடுக்கும்போது தனியாக நமக்கு வந்து பளிச்சுன்னு தெரியும். உள் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பைப்பிங் கொடுத்த கலர் ஃபுல்லாகவே வந்து தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸாக போடும்போது நம்ம மேல் பக்கம் வந்து தெரியாது. ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நமக்கு வந்து வரும். சேம் கலர்ன்றதுனால நமக்கு வந்து அந்த பைப்பிங் வந்து சரியாக நமக்கு வந்து வீடியோவில் வந்து தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்பக்கம் கட் பண்ணி விடணும். பிடிச்சி தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாள் எல்லாமே வந்து வந்து கட் பண்ணி விட்டுட்டு நான் வந்து மடித்து வந்து தையல் வந்து போடலாம். இந்த மடித்து தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக தான் நம்ம வந்து போடுற மாதிரி வரும். ஏன்னா மேல் பக்கமாக நீங்கள் தையல் போடுறதை விட இதை மடித்து ஓரமாக ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் மேல் பக்கமாக கூட போடலாம். ஆனால் அதை விட உள் பக்கமாகவே மடித்து ஒரே தையலாக போடும்போது அந்த ரவுண்ட் ஷேப் வந்து திருப்புறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா தையல் போட்டுட்டு திரும்ப நீங்கள் தையல் போட்டிங்கனாவே அந்த ரவுண்ட் ஷேப் வந்து சரியாக வந்து திரும்பாது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் பீஸை அப்படியே மடித்து வச்சு, ஏன்னா நம்ம ஒரே அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கால் இன்ச்சை கரெக்டாக மடித்து வைக்கும்போது அந்த தையலும் பார்த்திங்கன்னா அந்த கால் இன்ச்சு கேப்பில் கரெக்டாக ஒரே மாதிரி வரும். கழுத்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக மாறவே மாறாது, ஒரே அளவுக்கு தான் வரும். எப்படி இல்லை உங்களுக்கு வந்து அந்த தையல் வந்து கம்மி ஜாஸ்தி வருது அப்படின்னா அந்த கரெக்டாக தையல் மேலேயே மேல் பக்கம் பார்த்திங்கன்னா நீங்கள் லேஸ் வச்சு தைக்கும்போது அந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மறைஞ்சிடும். அந்த மாதிரி நம்ம வந்து செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா தையல் போட்ட பிறகு அந்த ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு பாட்டம் பாருங்கள். உள் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தையல் தான் வந்து நான் வந்து வச்சு போட்டேன். அதாவது அந்த ரவுண்ட் ஷேப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நமக்கு வந்து அந்த பைப்பிங் த்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு வந்து திரும்பும். அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்பக்கம் நம்ம வந்து கட் பண்ணி விடுறது, வச்சு தையல் போடும்போதும் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்லேயே வந்து நம்ம தையல் வந்து போடுறது. இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து கரெக்டாக செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நேராக வரக்கூடிய தாள் நேராகவும் இருக்கும், ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாள் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாகவும் இருக்கும். எங்கேயுமே வந்து சுருக்கமும் இருக்காது. மேல் பக்கம் பார்த்திங்கன்னா சுருக்கமும் இருக்காது. இதே மெத்தடில் நீங்களும் வந்து thread piping வச்சு தச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.